அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு BeTamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள், அதாவது தொண்ணூறு நாட்கள் இந்த உள்ளூராட்சி சபை பற்றிய ஒரு சில விடயங்களை எனக்கு தெரிந்த அளவிலே நான் அலசி ஆராய்ந்து வந்தேன். குறிப்பாக சிங்கள கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்காமல் தமிழ் கட்சிகளுக்கு, தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களிக்குமாறும் நான் கூறியிருந்தேன். ஆனால் இந்த கட்சியும் சாராமல், ஒரு வேட்பாளராக இல்லாமல், எந்த நலனும் கருதாமல் தமிழுக்காகவே நான் பேசி வந்தேன். குறிப்பாக கடந்த காலங்களிலே ஜேவிபி என்று சொல்லக்கூடிய என்பிபி கட்சிக்கு அதிகமான யாழ்ப்பாண மக்கள் வாக்களித்தார்கள். இவர்கள் முட்டாள்களா மோடர்களா என்று எல்லாம் பலர் பல ஊடகங்களிலே திட்டி தீர்த்தார்கள். ஆனால் உண்மையிலே அப்பொழுதெல்லாம் நான் சொன்னேன், மக்களில் பிழை இல்லை, மக்கள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு பாடத்தை படிப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோபத்திலே தான் அப்படி செய்திருந்தார்கள். மக்களில் பிழை இல்லை, மக்களை சரியாக அரசியல்வாதிகள் வழிநடத்தினால், மக்களுக்கான அரசியல்வாதிகளாக இருந்திருந்தால் மக்கள் உங்கள் பக்கம் வருவார்கள் என்று. ஆகவே அடுத்த முறையாவது மக்கள் இதை செய்யுங்கள் என்ற தொனியிலே நான் கதைத்திருந்தேன். இந்த முறை மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாண மக்கள், கிளிநொச்சி மக்கள், வடகிழக்கு மக்கள், நாங்கள் இல்லை, தமிழ் தேசியத்தின் பால் தான் நிற்கின்றோம் என்பதை மீள ஒரு முறை வெளிப்படுத்தியுள்ளார்கள். எனவே யாழ்ப்பாண கிளிநொச்சி வடகிழக்கு மக்கள் அனைவருக்கும் BeTamil சார்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு தெரியும் அன்பு தமிழ் சொந்தங்களே, சுனாமி அழிவின் பொழுது சுனாமி திட்டங்கள், நிதியுதவிகள் எதுவுமே வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு வரக்கூடாது என்று தடுத்தவர்கள் ஜேவிபியினர். வடக்கையும் கிழக்கையும் பிரித்தவர்கள் ஜேவிபியினர். முள்ளிவாய்க்கால் வரை நாங்கள் செல்வதற்கு அடித்தளமாக இருந்தவர்களும் ஜேவிபியினர். ஆனால் இவர்கள் என்பிபி என்ற பெயரை மாற்றி தமிழ் மக்களிடையே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எப்பொழுதுமே தமிழ் மக்களை ஏமாற்றலாம் என்ற ஒரு கர்ச்சிப்புடன் இங்கே பயணம் செய்தார்கள். குறிப்பாக தலைவருடைய இடமான வல்வெட்டித்துறையிலே கூட சென்று தலைவருக்கு சிலை எழுப்புவோம் என்றும் துறைமுகங்களை தலைவருடைய அம்மாவினுடைய பெயரில் அமைப்போம் என்றும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வல்வெட்டித்துறையில் என்று சூளுரைத்தார்கள். கடந்த காலங்களிலே கூட அங்கேயும் அங்கேயும் சகோதரர்களும் கூட தலைவரின் ஊரான வல்வெட்டித்துறையை வந்துவிட்டோம் என்று மாறுதட்டினார்கள். ஆனால் அப்படி அல்ல, எங்களுடைய மக்கள் தலைவரின் வழி, தேசியத்தின் வழி, தமிழின் வழி இருப்பவர்கள் என்பதை இந்த தேர்தலிலே நிரூபித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கின்றார். அவர் சைக்கிள் சின்னத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சேர்ந்து பயணித்து மாபெரும் வெற்றி அடைந்து தமிழ் தேசியத்துக்கான உயிரை கொடுத்திருக்கின்றார். உண்மையிலே யாழ்ப்பாணத்திலே நான் ஆரம்பத்திலே கூட சொன்னேன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு சிறந்த ஒரு தூய்மையான வழியிலே செல்கின்றார்கள் என்று சொல்லி. ஆனாலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை மக்கள் நம்பி வாக்களித்தமை ஒரு பெருமைக்குரிய விடயம். ஆனாலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாணத்திலே கொண்ட வெற்றியானது நூறு வீத வெற்றியாக எண்பது வெற்றி வெற்றியாக எடுத்துவிட முடியாது. காரணம் என்னென்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அரசியல் என்பது யாழ்ப்பாணத்திலே முனைப்பு பெற்றுள்ளது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் அங்கேதான் அவர்கள் மூச்சும் பேச்சுமாக செயற்படுகிறார்கள். கிளிநொச்சியிலே இல்லை, mullaitivu இலே இல்லை, முயற்சிப்பார்கள், பிறகு காணாமல் போயிடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு நூறு வீத வாக்களிப்பு வந்திருக்க வேணும், அந்த வெற்றி வந்திருக்க வேணும். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் திரு ஐங்கரநேசன் அவர்கள், அருந்தோபரன் ஐயா அவர்கள், சிவாஜிலிங்கம் அவர்கள் எல்லோரும் ஒன்றாக கடைசி நேரத்தில் இணைந்தார்கள். ஆகவே இந்த இணைவினாலே அதிகளவான வாக்கு அவர்களுக்கு வங்கி வந்திருக்கிறது. ஆகவே இவர்கள் இணையாவிட்டால் சில வழியில் தமிழ் தேசிய மக்களுடைய வாக்குகள் வந்து பெரிய அளவு வெற்றியை தந்திருக்காது. என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாணத்திலே இன்னும் சரியாக பயணிக்க வேண்டிய தூரங்களும் வழிகளும் அதிகம் உண்டு என்பதை நாங்கள் உணர வேண்டுமே தவிர இந்த வெற்றியிலே வெடிகொளுத்தி ஆட முடியாது. தமிழ் தேசிய மக்களுடைய வெற்றியை விட கிளிநொச்சியுடைய வெற்றி தான் மிகப்பெரியது. காரணம், கிளிநொச்சியில் ஒரு அலுவலகம் இல்லை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கான செயற்பாடுகளுக்கான நிதி இல்லை. குறிப்பாக ஆறு ஏழு லட்சம் ரூபாய் மட்டும்தான் செலவழிக்கப்பட்டது. சிறந்த வேட்பாளர்களை தெரிவு செய்ய முடியாத சூழல் இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளரோ தலைவரோ இங்கு வந்து தங்களுடைய நேரங்களை செலவழிக்கவில்லை. ஆகவே இப்படியான சூழ்நிலையிலே போனஸ் அடிப்படையிலே நாலு ஆசனங்களை கிளிநொச்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பெற்றிருக்கின்றது. எனவே யாழ்ப்பாணத்திலே அவர்கள் நிறைய பணத்தை செலவழித்திருக்கலாம், பிரச்சாரங்களை செய்திருக்கலாம், அங்கே அலுவலகங்கள் இருக்குது, மக்களை அடிக்கடி சந்திக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது போனஸ் அடிப்படையில் கிளிநொச்சியில் வந்த வாக்குகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு யாழ்ப்பாணத்தை விட மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறது. இது எதை உணர்த்துகிறது என்றால், தமிழ் தேசியத்தின்பால் நாங்கள் வர தயார், நீங்கள் இங்கேயும் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதைத்தான் சுட்டி நிற்கின்றது. தமிழரசு கட்சி கிளிநொச்சியினுடைய கோட்டை, இங்கே தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்திருக்கிற எல்லா இடத்திலையும் வென்றுக்கிறான்னு சொல்கிறார்கள். இந்த வெற்றியிலே தமிழரசு கட்சியிலே பலர் வந்து முகநூல்களிலேயும் வீதிகளிலேயும் வெடிகொளுத்தி காவடி ஆடுவது போல ஆடிக்கொண்டிருப்பது வேதனைக்குரிய விடயம். ஏனென்றால் இந்த வெற்றியிலே நூறு வீதமான பங்களிப்பு இவர்களை சாராது. இப்பொழுது என்பிபி அலை எல்லா இடம் வீசுவதால் என்பிபி அழிக்க வேண்டும் என்று புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகளும் ஊடகங்களும் என்னை போன்ற தமிழ் தேசிய சிந்தனையாளர்களும் என பலரும் ஒருமித்து இந்த என்பிபி அரசாங்கத்தை தோற்கடிக்கணும், சிங்கள கட்சிகளை தோற்கடிக்கணும் ஒருமித்த ஒரு புள்ளியிலே குரல் எழுப்பினார்கள். எல்லோருடைய ஏகோபித்த எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்கையும் அதுவாகத்தான் இருந்தது. அப்படி என்றால் அதை தோற்கடிக்கணும், அடுத்த தெரிவு எது என்று வரும் பொழுது சைக்கிள் சின்னமான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிய செயற்பாடு கிளிநொச்சியில் காணாது. ஆகவே அடுத்த செயற்பாடு அடுத்த சின்னம் எது என்று சொன்னால் நீண்ட காலமாக தமிழரசு கட்சி கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் வீட்டுக்கு போடுவோம் என்ற முடிவுக்கு பலர் வந்திருக்கிறார். ஆனால் இந்த இடத்திலே பாருங்கள், நான் ஒரு ஒரு விடயத்தை சொல்கிறேன். கடந்த பிரதேச சபை தேர்தலிலே வீட்டிலே ஒரு பிரபல்யமான தமிழாசிரியரை இறக்கினார்கள் நடு டவுனுக்குள்ளே. அவர் பிரபல்யம், சின்னம் பிரபல்யம், கட்சி பிரபல்யம். ஆனால் நடு டவுனுக்குள்ளே அவர் தோல்வி அடைந்தார். காரணம் என்னென்று சொன்னால், அப்பொழுது சந்திரகுமார் அணியினர், இங்கே கேடயத்திலே வந்த election என்று சந்திரகுமார் அணியினர் மிக எழுச்சியாக மிக கவர்ச்சியாக செயற்பட்டிருந்தார்கள். அவர்கள் கட்சோடு போரிட்டார்கள். எனவே கிளிநொச்சி டவுன் தமிழரசு கோட்சியினுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய தமிழரசு கட்சியினருக்கு கிளிநொச்சி டவுன் நகர் பறிபோன சம்பவம் நடந்திருக்கிறது.
அப்ப இன்று வந்த வெற்றி என்பது எதனால் வந்திருக்கிறது? தமிழரசு கட்சி எல்லா இடம் கைப்பற்றியிருக்கின்ற நாங்கள் துள்ளுறோம்னா எதனால்? அன்று சந்திரகுமார் இருந்த வேகம், அந்த எழுச்சி இன்று சந்திரகுமாரிடம் இல்லை. அவர்கள் சங்குக்கு மாறி துருப்பிடித்தவர்களாக மாறிவிட்டார்கள். அப்படி என்றால் சரி, அடுத்த சின்னம் எதென்று பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இங்கு முழுமையாக செயற்படவே இல்லை. நிறைய இடத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி election நிற்கிறார்கள் ஒன்று கேட்கிறார்கள், அலுவலகம் இல்லை. ஆகவே அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துடன் நின்றார்கள், இங்கே வரவில்லை. சரி, அடுத்தது என்று பார்த்தால் பண்டில் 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 விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு விடயமாக கருதவே இல்லை, ஒரு சுயேட்சையாக இருந்திருக்குது. என்றால் கூட்டமைப்பில் இருந்து தமிழரசு கட்சியிலிருந்து election கேட்ட மலையாளபுரம் அந்த வட்டாரத்திலே வந்து அதிகமானது வண்டிலுக்கு தான் விழுந்திருக்கிறது, வீட்டுக்கு விளைய இல்லை. அப்படி என்றால் இந்த இந்த வீட்டினுடைய வாக்காளர் எண்ணிக்கை சாதாரண ஒரு வண்டில் ஒரு பிரதேசத்திலே ஒரு வட்டாரத்திலே உடைச்சிருக்கின்றது. அப்ப இப்படி உடைக்கக்கூடிய சூழ்நிலையிலே இங்கே சைக்கிள் ஒரு வலிமையாக இருந்திருந்தால், பழைய சந்திரகுமார் அணி போன்று இப்பொழுது அந்த அணி வேலை செய்திருந்தால் வீடு உடைஞ்சிருக்கும். ஆகவே வீட்டுக்கு போட்டியாளர்கள் இலகுவாக இப்ப சொல்லுவார்கள் அல்லவா, நான் முதலாம் இடம் ஓட்டப்பட்டில்லை, ரெண்டாம் இடம் சரி தம்பி எத்தனை பேர் ஓடினது, ரெண்டு பேர் தான் ஓடினது, நீ நீ சொல்ல எத்தனை பேர் ஓடினது, ஒரு ஆள் தான் ஓடினது. அப்படித்தான் இன்றைய வீட்டினுடைய வெற்றியை நாங்கள் பார்க்க வேண்டிய சூழல் உண்டு. ஆனால் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களிக்க சொல்லி நான் அதிகமான பதிவுகளை செய்திருக்கின்றேன். இந்த வீட்டில் இருக்கிற வேட்பாளர்களுக்கான அறிவுரையை தான் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த வேட்பாளருடைய முகத்தை பார்த்து ரசித்து, அவருடைய முகவரியை பார்த்து, அவருடைய தொழிற்பாடுகளை பார்த்து தான் இந்த சனம் வாக்களித்த இவர்கள் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறதா எனக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. உதாரணமாக கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய நகரத்திலேயோ நகரத்தை அண்டிய ஒரு பகுதியிலேயோ வீட்டு சின்னத்தில் வேட்பாளர் இருக்கக்கூடிய கூடியவரை நாங்கள் தூக்கிட்டு அவரை போல இன்னொரு ஆளை போட்டிருந்தாலும் கணிசமான அந்த வாக்கு வெற்றி வந்திருக்கும். இதுதான் உண்மை. ஆகவே இங்கே போட்டியாளர்கள் என்று பெரிதாக இந்த முறை யாரும் இல்லாத காரணத்தினாலே, இரண்டாவது என்பிபியை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று ஒருமித்த ஒரு குரல் கோஷம் ஒன்று எழும்பினதன் காரணத்தினாலே அரசியலிலே நேரடியாக பங்கு பெற்றாத எல்லோருமே பிரச்சாரம் செய்து தமிழ் கட்சிகளுக்கு போடுங்கள் என்ற ஒரு தொனியிலே செயற்பட்டதினாலே வீட்டு சின்னத்திலே கிளிநொச்சியிலே நிற்கக்கூடியவர்களினுடைய அழுக்குகளையும் பாராமல் மக்கள் ஒன்றாக தெரிவு செய்திருக்கின்றார். இதுதான் உண்மை. மற்றபடி இது வந்து கிளிநொச்சி வந்து தமிழரசு கட்சியுடைய கோட்டை என்று கொக்கரிப்பது என்பது தமிழரசு கட்சி என்னும் வீழ்ச்சிக்கு கொண்டு செல்லும். முழங்காவில் பிரதேசம் எடுத்து பார்த்தால் முழங்காவிலே தேசிய பாடசாலையிலே வந்து கிட்டத்தட்ட வீட்டு சின்னத்திலே போட்டிட்டு நானூறு வாக்கு வருகிறது, சங்கு சின்னத்திலே போட்டிட்டவருக்கு இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் வருது. ஆகவே கிட்ட கிட்ட தான் இருக்கிறது. அவர் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தால், நீண்ட கால தொடர்பு கொண்டிருந்தால் அவர் அந்த வீட்டை உடைத்திருப்பார். எனவே வீட்டுக்கு வந்த வெற்றி என்பது அகோரமான வெற்றியாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது.
துரதிருஷ்டவசமாக என்பிபி அளிக்க வேண்டும் என்ற ஒத்த புள்ளியில் எல்லோரும் நின்றதன் காரணமாக கிளிநொச்சி போன்ற இடங்களிலே போட்டியாளர்களும் ச சம பலனா பேலன்ஸாக போட்டி கொள்ளாத காரணத்தினாலே இந்த வீட்டு சின்னத்திலே வந்து வெற்றி வாகை சூடப்பட்டிருக்கின்றது. ஆன பொழுதிலும் சுயேட்சையா இருக்கிற ஊசிக்கு கூட போனஸ் அடிப்படையிலே நாலு சின்னம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அப்ப இப்படியான சூழல் இருக்கிறது. இந்த சங்கம் பற்றி நாங்கள் சொல்ல வேணும். சங்கு பல இடங்களில் வீட்டு கிட்ட கிட்ட தான் வந்திருக்கு. பளை போன்ற பிரதேசங்களிலே சங்கோடைய ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் கூட இருக்கிறது. இந்த சங்கை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும் என்றால் வீட்டில் இருக்க வீட்டுக்கு வரக்கூடிய வாக்கு சங்குக்கு எப்படி இடம் மாறினது என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்கலாம். கடந்த ஜனாதிபதி தேர்தலே கிளிநொச்சி டிப்போ சந்தியிலே நான் வீதியாலே சென்று கொண்டிருக்கும் பொழுது கௌரவ பார்லிமெண்ட் ஸ்ரீதரன் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் அரியநேந்திரர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார். சங்கு சின்னத்தை காட்டி அந்த சங்கு சின்னத்தை பிரபல்யப்படுத்திய பங்கு அவரை சாரும். அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒரு காலத்திலே மகிந்த காலத்திலே சிங்கள இடத்தில போய் நின்று சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஒற்றை மனிதனாக போட்டியிட்டார். அப்பொழுது அவரை கோமாளி என்றார்கள், ஏமாளி என்றார்கள், மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் நக்கல் அடித்தார்கள். ஆனால் அரியநேந்திரன் ஜனாதிபதி தேர்தலில் நிற்கும் பொழுது அது ராஜதந்திரம், அது சரி, அதுக்கு ஒரு அகராதி, சிவாஜிலிங்கம் ஐயாவுக்கு ஒரு அகராதி. ஆனால் இன்று தர்மத்தின் வழியதனை சூதுகவும் மறுபடியும் தர்மம் வெல்லும் என்ற அந்த வார்த்தைக்கிணங்க தலைவரின் தாயை பார்த்த அந்த ஒரு உன்னதமான வேலையை செய்த செய்த அந்த ஒரு எண்ணத்திலே காலம் வந்து சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அளித்திருக்கின்றது. சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களால் சைக்கிளும் என்ன சரியோ பிழையோ நீண்ட காலம் தேசியம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதாலே சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களால் சைக்கிளுக்கும் ஒரு வாக்கு வந்து வாக்கு வங்கி அதிகரித்திருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே வீடாக இருக்கலாம், சைக்கிளாக இருக்கலாம், ஒரு தமிழ் தேசிய பார்வை மக்களிடம் வந்து நாங்கள் தமிழ் தேசியத்தையும் தமிழர்களையும் விட்டுக் கொடுக்கவில்லை என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கின்றது என்பதே உண்மை. அந்த அடிப்படையிலே இனியாவது ஒரே கொள்கையில ஒருமித்த பயணத்தோட தமிழரசு கட்சியா இருக்கலாம், சைக்கிள் சின்னமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கலாம், ஒன்றாக பயணிக்க வேண்டும். ஒன்றாக தமிழ் தேசியத்தின்பால் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்துடைய வாக்கு வங்கியை பார்க்கும் பொழுது நாங்கள் என்பிபியை விளையாட்டாக எடுக்க முடியாது. அவர்களுக்கு படுதோல்வி, படுகுறைவு அப்படி என்ற ஒரு வாச வசனத்தை கூட பயன்படுத்த முடியாது. அவர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கிட்ட கிட்டத்தான் நிற்கிறார்கள். எனவே தமிழரசு கட்சியான வீட்டு வீட்டு சின்னத்திலே கிளிநொச்சியிலே ஆட்சி அமைக்கக்கூடிய தமிழரசு சின்னம் எந்த அளவு ஒரு பெரிய ஒரு போர் செய்து வெற்றியை அடையவில்லையோ, நோமலாக வெற்றி அடைந்ததோ, அதே சூழ்நிலை தான் யாழ்ப்பாணத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் கடுமையாக உழைத்தாலும் என்பிபியை பெரிய ஒரு இடைவெளியில் தோற்கடிக்க முடியவில்லை. எனவே இந்த இடைவெளியானது மாகாண சபையோ அல்ல அடுத்து வரக்கூடிய தேர்தலையோ மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது என்றபடியினாலே தமிழரசு கட்சியிலே வேட்பாளர்களை வந்தவர்கள் நீங்கள் ஏதோ பெரிய உலகமகா சாதனை செய்த மாதிரி வெடிகொளுத்தி ஆடுவதையோ மற்றவனை கேவலப்படுத்துவதையோ விட்டுட்டு உங்களுக்காக என்றில்லாமல் தமிழ் தேசியத்துக்காக எத்தனையோ பேர் உழைச்சதன் வெளிப்பாடாகத்தான் உங்களோட வெற்றி வந்திருக்கு. இன்றைக்கு கிளிநொச்சியில கூட வீட்டு சின்னத்தில் வென்ற வேட்பாளர்களை மேடையில் ஏற்றி போட்டு அரை மணத்தியாலும் சமஷ்டி பற்றி கதையண்டா கதைக்க தெரியாத எவ்வளோ பேர் இருக்கணும். விளங்குதல்லா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல இந்த நாட்டிலே பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வந்த என்னன்னு கேட்டால் தெரியாது. கருப்பு ஜூலை கலவரம் பற்றி கேள்வி கேட்டால் தெரியாது. நந்திக்கடலுடைய சமர் பற்றி கேட்டால் தெரியாது. முள்ளிவாய்க்கால் பற்றி கேட்டால் தெரியாது. ஐநாவுக்கும் எங்களுக்கும் என்ன நடந்துன்னு கேட்டால் தெரியாது. வலிந்து காணாலாக்கப்பட்ட எத்தனை வேண்டாம் தெரியாது. தெரியாதவர்கள் எல்லோரும் சாதாரணமாக வீட்டில் என்று வென்றிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், இனி தெரிந்து கொள்ளட்டும், சரிதானே? ஆனால் வெடிகொளுத்தி கா மற்றவனை கேவலப்படுத்தி நீங்கள் இளங்குமரன் ஆனால் மறுபடியும் என்பி தலை தூக்கும், என்பிபி தலை தூக்கும். இன்றைக்கு எல்லாத்தையும் விட நகைச்சுவையாக நன்றி சொல்ல வேண்டிய ரெண்டு பேர் இருக்கிறோம். ஒன்று சந்திரசேகரம் என்ற சேகரம், ரெண்டாவது இளங்குமரன் என்ற குமரன். இந்த ரெண்டு பேரும் கதைச்ச கதைகள் தான் இன்றைக்கு வந்து இந்த கதைச்ச கதையும் தமிழ் தேசிய கட்சி வென்று என்பிபி கீழே போகிறது காரணம். இப்படி கொஞ்சம் பேரை கட்சியில் வச்சிருந்தால் எங்களுக்கு நல்லம். ஆகவே இளங்குமரன் அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, நீங்கள் இரண்டு பேரும் நிச்சயமாக என்பிபியில் தொடர்ந்து இருங்கோ. இருந்தால்தான் அடுத்த முறையும் வந்து தமிழ் தேசியம் இன்னும் வலுப்பெறும். ஆனால் தமிழ் தேசியத்தில் இளங்குமரன் போலவோ சந்திரசேகரன் போலவோ வெடிகொளுத்தி இது ஒரு காமெடி கூத்து போல காவடி ஆட்டம் போல ஆடிக்கொண்டு திரியவர்கள் இருந்தால் மீண்டும் தமிழ் தேசியத்தின் பால் பற்றுள்ளவர்களுக்கும் உங்களுக்கும் இடைவெளி வந்து உடைய பார்க்கும். எனவே இது ஒரு சாதாரண பிரதேச தேர்தல். இதில் இருந்து கற்றுக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக வேணும். அன்பு தமிழ் சொந்தங்களே, யாழ்ப்பாணத்திலே ஜனங்களை வந்து எல்லாரும் வந்து என்பிபிக்கு என்று சொல்லி பெரிய கோபத்திலே தாபத்திலே பலவேறு விதமாக எழுதினார்கள். இந்த முறை வந்து பிரதேச சபை தேர்தலிலே தமிழ் கட்சிகள் வெற்றி பெற்றிருப்பது பாராட்டுக்குரியது. ஆனால் அதே சமயத்தில் என்ன ஒன்றை கவனிக்க வேணும், வீணைக்கும் சில இடங்களே வாக்கு வங்கி ஆக குறைவாக இல்லாமல் வாக்கு விழுந்திருக்கிறது. அதுபோல சங்குக்கு விழுந்திருக்கிறது, அதுபோல மானுக்கு விழுந்திருக்கிறது, அதுபோல பசுக்கு விழுந்திருக்கிறது. ஆகவே எங்களுக்கு தெரியாத டெலிஃபோனுக்கு விழுந்திருக்கிறது. ஆகவே இதெல்லாம் தமிழர்களுடைய வாக்குகளை சிதறடிப்பது, வெல்வதற்கு வெல்ல மாட்டேன்னு தெரியும், சிதறடிப்பதற்காகத்தான் இது வந்திருக்கிறது. ஒரு சுயேட்சை கட்சி ஒன்று, கட்சி என்று சொல்ல முடியாது, ஒரு சுயேட்சை வேட்பாளர் டீம் ஒன்று ஐம்பது லட்சம் ரூபா கிட்ட செலவழிச்சிருக்கணும்டா. யோசிச்சு பாருங்க, இவைக்கு யார் காசு கொடுத்திருக்கணும்? இவைக்கு தெரியும் வெல்ல மாட்டோம். ஆனால் பாரம்பரியமான தமிழரசு கட்சியோ அல்ல தமிழ் தேசிய மக்களுடைய வீழ்த்தவனுடைய இவருடைய நோக்கமாக இருக்கின்றது. ஐம்பது லட்சம் ரூபா கிட்ட செலவழிச்சிருக்கு. ஆனால் ஏழு லட்சம் செலவழித்து சைக்கிள் கட்சி கிளிநொச்சியில் நாலு ஆசனங்களை போனஸில் பெற்றிருக்கிறது. அப்போ இது என்னென்னு சொன்னால், எவ்வளவு செலவழிச்சு இப்படியெல்லாம் பாராங்கள்னு சொன்னால் எங்களோட அரசியலை அழிக்க வேணும் என்றதான் நோக்கம். ஆன பொழுதிலும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் தங்களுடைய தாயகத்தையும் மாவீரர்களையும் தேசத்தையும் மண்ணையும் நேசித்து வாக்களித்து இந்த முறை தமிழ் கட்சிகள் வென்றிருக்கின்றது. எனவே தமிழ் கட்சியிலே தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னே இருக்கலாம், உங்களுடைய இந்த மக்கள் உங்களுக்கு தந்த வாக்கு தந்து உதவி ஆணையை தந்திருக்கிறார்கள். நீங்கள் அதை திறம்பட செய்து எங்களுடைய சம உரிமை, சமத்துவம், தாயகம் இந்த மாதிரியான சிந்தனைகளை அழிவடையாமல் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டு, சாதாரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றிய ஒரு கருத்து குவிப்பினை நான் உங்களுக்கு முன்வைத்திருக்கின்றேன். யாரோ ஒருத்தர் போன முறை நான் போட்ட காணொலியில் வந்து இப்படியெல்லாம் கதைக்கிறீங்கள், நீங்கள் அரசியல் வரலாமே, parliament செல்லலாம் என்று நிறைய கே கேட்டிருக்கிறார் ஒரு நண்பர் ஒருத்தர். நண்பரே, உங்களுடைய கருத்துக்கு நான் அன்பையும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அந்த எண்ணம் இல்லை உண்மையிலே. நான் வந்து ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளராக எனக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண விடயத்தை எழுதுகிற ஒரு சாதாரண ஒரு எழுத்தாளராகவோ அல்லது ஏதோ ஒரு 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 ஒன்றை கிறுக்குபவனாக, மக்களுக்காக கிறுக்கி கொண்டிருப்பவனாக இருக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் கா பல கட்சிகள் எனக்கு காசு தந்து பேச வர சொன்னார்கள். நான் காசு உழைக்கிறோம் இந்த election ஐ உழைச்சிருக்கலாம், நிறைய காசு தந்து ஒரு நட்சத்திர பேச்சாளராக பேச வாங்கன்னு கேட்டிருந்தார்கள். இன்னும் சில கட்சிகள் வேட்பாளராக இருக்கலாம் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் நான் எதற்குமே இடம் கொடுக்கவில்லை. த ஒரு காலம் காலம் என்பது மிகச்சிறந்த ஒரு ஆசான், மிகச்சிறந்த ஒரு மருந்து. டைம் is a gold என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், நேரம் பொன்னானது என்று. நான் அதை பிழை என்று தான் சொல்வேன். ஏனென்றால் பொன் துளைஞ்சா எடுக்கலாம், டைம் is a life என்று தான் நான் சொல்லுவேன். நேரமானது உயிரானது, உயிர் துளைஞ்சா திருப்பியும் எடுக்க முடியாது. எனவே என்னை கடவுள் காப்பாற்றி இந்த உயிரோட வச்சுக்கிற இந்த நேரத்தை நான் உயிராக பார்க்கின்றேன். இந்த நேரத்தை எழுதியும் பேசியும் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்வதற்கு பயன்படுத்துகின்றேன். ஆனால் காலம் மக்கள் சில அரசியலில் வர சொன்னால் நிச்சயம் அரசியலை குதிப்பேன். ஆனால் அது மக்களுக்கான அரசியலாக இருக்கும். அது காலம் பெறும் வரை அந்த அந்த நிலைமையை நாங்கள் ஆராய்வோம். அது அதுவரை நாங்கள் மக்களோடு பயணிப்போம். மூச்சும் பேச்சும் காற்றும் மக்களாக இருக்கட்டும். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.